வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரதி வீட்டில் தான் காமிக்கிறாங்க. கிட்ஸ் எல்லாருமே வந்துட்டு ரீனாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வந்து ஹாஸ்பிட்டலே அம்மாவும் இதே மாதிரி தான் பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாங்களா, இங்கே நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா நாங்கள் தோப்புக்காரணம் போடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரீனா வந்துட்டு வீடுன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு இருக்கிற மாதிரி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, அம்மாலாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அங்கேயும் அப்படி தான், ஹாஸ்பிட்டலையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தேவ் வரப்பில் தேவ் வந்துட்டு வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி கிட்ஸை ரீனாவையும் கூப்பிட்றாங்க. எல்லாருமே அப்புறம் கிளம்பி சாப்பிட போயிடுறாங்க. சாப்பிட போயிட்டு அங்கே ரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, இது ஆல்ரெடி நம்ம பேசினதா, இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம், ரீனா கிட்ட வந்து நீ எதையும் காமிச்சிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்ட்டு நம்ம ரதியும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே பரிமாறிட்டு இருக்காங்க. பரிமாறும்போது நம்ம தேவி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ரதியோட சாப்பாடு நீ சாப்பிட்டு பாரு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா கண்ணீரே வந்துடுது. ஃபஸ்ட் டைம் அவங்க அம்மா சாப்பாடு சாப்பிட்றனால நம்ம ரதியுமே பார்க்குறாங்க, அவங்க மூணு குழந்தையுமே சாப்பிட்றது, அதுவும் ரீனா சாப்பிட்றதெல்லாம் பார்த்து ரொம்ப அவங்களுக்கும் கண்ணீர் வர மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ தான் வந்துட்டு நம்ம திவி கேட்குறாங்க, எப்படி இருக்குது சாப்பாடு, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சொன்னேன்ல அம்மாவோட சாப்பாடு எப்போவுமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேவு ரதியும் வந்துட்டு பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க போல். அப்போ நம்ம ரீனா போயிட்டு நான் வந்து ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி நம்ம தேவி சொல்கிறாப்புல. அப்போ அதே டைமில் கிட்ஸ் வந்துட்டு வாங்க ரீனாக்கா போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ இருந்துட்டு ரதி இருந்துட்டு ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அதனால் நீங்களாம் போய் தூங்குங்க, தேவ் நீ போய் கிட்ஸை தூங்கவே அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. தேவ் அங்கேருந்து போனதுமே நம்ம ரதிக்கு வந்துட்டு நம்ம ரீனா வந்து ஹெல்ப் பண்ணுறாப்புல, ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ரதி வந்து ரீனாக்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை. குட் நைட் மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த மாதிரி லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டேன், உனக்கு ஏதாவது வேணும்னா பார்த்துட்டு நீயும் போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ரூமுக்கு போனதுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸ் எல்லாமே ஒரே சத்தம் போடுறாங்க. அது வந்து ரதிக்கு கேட்டதுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் கிட்ஸ் தூங்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தேவ்கிட்ட. அதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம வீடு, எப்போவுமே அவங்க ரெண்டு பேரும் தானே இருக்காங்க, இன்றைக்கி ரீனா வந்தது அவங்களுக்கு புதுசாக இருக்கும் போல், வீடு. நான் ஹவுஸ் ஓனர் ஆண்டிட்டுமே கேட்டேன் ரீனாவை பற்றி, அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி ரீனாக்கு வந்துட்டு அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு யார் வந்துட்டு இப்படி தான் இருக்கணுங்கிறத சொல்லி வளர்த்துருப்பாங்க. அது இல்லாமல் சித்துக்கு வந்துட்டு பேனிக் அட்டாக் வந்தபோது அவள் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டால, அவர் நல்ல பொண்ணு தான், நீ எதுவும் பயப்படாத, ஒரே ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது கேட்டதுமே ஒரு மாதிரி ஆயிடுது. குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாங்க.
இந்த சைடு ரீனா வந்து கிட்ஸ்கிட்ட என்ன வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் நிறைய ஒர்க் இருக்குது, இன்றைக்கி நான் நல்லபடியாக தூங்கினேன் அப்படின்னா தான் நாளைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண முடியும், அதனால் தயவு செஞ்சு என்னை தூங்க விடுங்க அப்படின்றாங்க. கிட்ஸும் சரி ஓகே டியூட் நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவி வந்துட்டு ரீனாவை தூங்கவே விட மாட்டேங்கிறா. மறுபடியும் எழுப்பி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் கொரட்டை விடுவீங்களா, தூங்கும்போது பேசுவீங்களா, அது பண்ணுவீங்களா இது பண்ணுவீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. நான் அதுக்கு நம்ம ரீனா இருந்துட்டு முதல்ல நான் தூங்குனாதான் அதெல்லாம் பண்ணுறதுக்கு, நீங்கள் தான் நீ தூங்கவே விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்துட்டு சரி ஓகே டியூட் நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம சித்துக்கிட்ட கேட்குறாங்க, என்ன போகலாமா அப்படின்னு சொல்லி நம்ம திவி கேட்கும்போது, இல்லை நம்ம ரீனாவையும் கூட்டிகிட்டு போகலாம், அப்போ தான் நம்ம மாட்டிக்கிட்டாலும் அம்மா கிட்ட அவங்க சமாளிப்பாங்க, கெஸ்ட்டு வந்திருக்கனால அம்மாவும் நமக்கு பனிஷ்மெண்ட் தர மாட்டாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திவி சொல்லிடுறாப்புல. என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மறுபடியும் ரீனாவை போட்டு எழுப்பி எழுப்புன்னு எழுப்பி இந்த மாதிரி வாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட போகலாம் அப்படின்றாங்க. இப்போ தானே சாப்பிட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லை உங்களுக்காக அப்பா நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருக்காரு, நாங்கள் ஈவினிங் கேட்டப்போ கூட தரவே இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி நீங்கள் டெய்லி பண்ணுவீங்களா அப்படிங்கும்போது, நாங்கள் டெய்லி பண்ணுவோம், ஆனால் மாட்டாமல் பண்ணுவோம், நீங்களும் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போயிட்டு ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்காங்க. பார்த்தா எங்கேயுமே இல்லை. இப்போ திவிதா சொல்கிறப்ப எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மேலே வச்சுருப்பாங்க அப்படிங்கும்போது, யாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்னா எதுக்குடி ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு நம்ம ரீனா வந்து மேலே ஏறி ஸ்நாக்ஸே எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலி கிராஸ் ஆகுது. அதை பார்த்ததுமே நம்ம திவியும் சித்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க சவுண்டு போகிறத கேட்டுட்டு நம்ம ரதியும் தேவும் வந்துடுறாங்க. வந்துட்டு கிட்ஸ் ரூமில் போய் பார்த்தா அப்படின்னா அங்கே கிட்ஸு இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்காங்கன்னு தேடிட்டு இருக்காங்க ஒவ்வொரு பக்கமும். கரெக்டாக அந்த டைமில் ரீனாவோட ஃபோன் ரிங் ஆகவும் ரதி கண்டுபிடிச்சிடுறாங்க. வாங்க வெளியில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. வெளியில் வந்துமே இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க. அதோட இந்த சீனை முடிச்சுட்டு அப்படியே ஹவுஸ் ஓனர் ஆன்ட்டியுமே அங்கிளையும் தான் காமிக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம அங்கிள் கேட்குறாப்புல, இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு குடி வந்திருக்காங்க, அவங்க மேலே இல்லாத அக்கறையெல்லாம் வந்துட்டு எதுக்கு உனக்கு ரீனா மேலே திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளும் ஃபீல் பண்ணதே இல்லை. ஆனால் ரீனாக்கு அப்படி இல்லை, அவங்க அம்மாங்கிறது அவளுக்கு எத்தனை வருஷமாக தெரியுமோ என்னமோ, அவளுக்கும் ஆசை இருந்திருக்கு அவங்க அம்மா கூட போய் இருக்கணுன்ட்டு. ஏன்னா அவன் நினச்சிருந்தானா ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ போய் தங்கி இருந்திருக்கலாம். அவளுக்கும் ஆசை இருந்தனால தானே அவள் போய் ரதி வீட்டில் இருக்கா. எப்படியோ நம்ம கடைசி காலத்தில் இந்த மாதிரி பண்ணுறது நமக்கு ஒரு புண்ணிய மாதிரி தானேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் ஆண்டி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அங்கிளுக்கும், ஆமாம் நீ பண்ணுறது எல்லாமே வந்து எனக்கு ஒன்றுமே புரியறதில்ல, ஆனால் அதில் எல்லாத்துலேயுமே ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா பாய் கைஸ். என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.